ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சத்யராஜ் நடித்த 19 வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சத்யராஜ் தனி கதாநாயகனாக நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் மட்டும் இதில் இடம்பெறுகின்றன. அவற்றை இப்பொழுது வரிசையாக பார்ப்போம். 1986இல் முதல் வசந்தம், கடலோர கவிதைகள், பாலைவன ரோஜாக்கள், விடிஞ்சா கல்யாணம். 1987இல் பூவிழி வாசலிலே, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, மனதில் உறுதி வேண்டும். ஒரே ஒரு பாடல் காட்சியில் மட்டும் நடித்திருப்பார் இந்த படத்தில். வேதம் புதிது. 1988இல் ஜீவா. 1989இல் வாத்தியார் வீட்டு பிள்ளை. 1990இல் வேலை கிடைச்சிடுச்சு, நடிகன். 1991இல் பிரம்மா, ரிக்ஷா மாமா. 1993இல் வால்டர் வெற்றிவேல். 1994இல் அமைதிப்படை, தாய் மாமன். 1995இல் மாமன் மகள். 2000இல் என்னம்மா கண்ணு. இதற்கு பின்பு சத்யராஜுக்கு நீண்ட நாட்கள் 100 நாள் படங்கள் கிடைக்கவில்லை. அதற்கு பின்பு மற்ற கதாநாயக நடிகர்களுடன் நடிக்க ஆரம்பித்து விட்டார். ஆக இந்த 19 படங்களும் சத்யராஜ் தனி கதாநாயகனாக நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.